கற்பி அறக்கட்டளை சார்பில் கல்வி உதவித்தொகை மற்றும் 2023-24ஆம் கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் மூன்று இடங்கள் பிடித்து வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு விருது வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்லாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் கற்பி அறக்கட்டளையின் சார்பில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் 2023-24ஆம் கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் விழா நிகழ்ச்சி கற்பி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் திரு எம் கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு 3,50,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பள்ளிக்கல்வித்துறையின் அரசு செயலாளர் திருமிகு எஸ் மதுமதி ஐஏஎஸ் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றி பின்னர் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் விருதுகள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
குரூப் ஃபோட்டோ எடுத்தாங்க.
இடம் ஃபாத்திமா நோஹா. இரண்டாவது இடம் கார்த்தீஸ்வரி. மித்ரா. ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள். மூன்றாவது இடம் தீபக். தேர்டு தமிழ் அரசி. மூன்றாவது இடம் கலைமாதி. மூன்றாவது இடம் கலைமதி. 12ஆம் வகுப்பு முதலிடம் நிக்ஷயா, சாரி, பரமேஸ்வரன்.
Y Roshni. அடுத்து இ ரேஷ்மா தாகூர், எம் சுமிதா ரித்திகா, செகண்ட் இயர். இரண்டு மாணவர்களுக்கு வைஷ்ணவா காலேஜ் ஹரிணி பிரியா. பேரண்ட்ஸ் இருந்தா வாங்க கூட. அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டம் Government AWD Higher Secondary School, Irumbedu. இரண்டாவது இடம் யாஷிகா, ஹையர் செகண்டரி ஸ்கூல், பதுவஞ்சேரி. மாணவர்
அன்பழகன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
ஜான் போஸ் அவர்கள் வழங்குகிறார். அடுத்ததாக நடராஜன் அவர்கள்.